வணக்கம். சேலம் மாவட்டத்தில் அதிமுக உட்கட்சி மோதல் தீவிரமாக வெடிச்சிருக்குது. அப்படி என்னன்னு விசாரித்து பார்த்தா, சேலம் மாநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் வெங்கடாஜலம் குறித்து அவர் பல்வேறு மோசடி செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு மேற்கு மாவட்ட ஒன்றிய செயலாளர் ஏ வி ராஜு அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட்டை கொண்டு வராரு. அண்ணா, இந்த மாதிரி வெங்கடாஜலம் அவர்கள் வந்து வேலை வாங்கி தரேன், இந்த இது இந்த ஸ்கீம் வாங்கி தரேன், அதை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பல்வேறு விஷயங்களில் பண மோசடி செஞ்சுருக்கிறாருன்னு அப்படின்னு ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டை, ஒரு லிஸ்ட்டை வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட மேற்கு மாவட்ட ஒன்றிய செயலாளர் ஏ வி ராஜு அவர்கள் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாரு. இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து எடுத்து எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்கணும், மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு ஏன்பா இப்படிலாம் பண்ணுறீங்க, நாடாளுமன்ற தேர்தல் வேறு நெருங்கிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் இது போல் பிரச்சனை பண்ணால் நம்ம கட்சிக்கு ஒரு அவப்பெயரை வரும், ஒரு கெட்ட பெயரை உருவாக்கிடும், இதெல்லாம் பண்ணாதீங்கப்பா, இது வெளியில் தேடுற மாதிரி ஏன்பா பண்ணுறீங்க அப்படியாவது சொல்லியிருக்கணும். இந்த நேரத்தில் இந்த பிரச்சனை வேணாப்பா, தேர்தலெல்லாம் முடிஞ்ச பிறகு நமக்குள்ளே பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு ஏதாவது எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார்னா, மேற்கு மாவட்ட ஒன்றிய செயலாளர் ஏ வி ராஜு அவர்களை கட்சியிலிருந்து நீக்கியிருக்கிறார், இது நியாயமா அப்படின்னு ஏ வி ராஜு அவர்கள் கொந்தளிச்சிருக்கிறாரு. செய்தியாளர் மத்தியில் அவர் பேசும்பொழுது, என்னை கட்சியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கியிருக்கிறாரு, இது செல்லாது, நான் கண்டிப்பாக நீதிமன்றத்தை நாடுவேன். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக இருக்கிறார்னா நானும் அதில் கையெழுத்திட்டு இருக்கிறேன், இது அவருக்கே தெரியும், மனசாட்சி இருக்கா அவருக்கு, நான் எ எவ்வளோ வகையில் அவருக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கிறேன், என்னைய கட்சியிலிருந்து நீக்கிறாரு, நான் என்ன மோசடி புகாரை கொடுக்குறேனோ அந்த புகாரை விசாரிக்கிறது தானே அவருடைய வேலை. அதை விட்டுவிட்டு ஒரு பொதுச் செயலாளர் இருக்கிறவர் உடனடியாக என்ன ஏதுன்னு கேட்காம என்னை கட்சியிலிருந்து நீக்கிறது வந்து எந்த வகையில் நியாயம்? வெங்கடாஜலம் பல்வேறு மோசடிகளை செஞ்சிருக்கிறாரு, வேலை வாங்கி தரேன்னு பல் முப்பது லட்சம் நாற்பது லட்சம் பணம் வந்து கொடுத்துருக்குறோம். அந்த பணத்தை வந்து கேட்குறாங்க, எங்கிட்ட வந்து கேட்குறாங்க, வேலைக்கு இப்போ சே வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பணம் வாங்கியிருக்கிறாங்க. முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி இருந்த நேரத்தில் வந்து ஏவி ராஜி மூலியமாக தான் வந்து அவங்களுடைய சொந்தக்காரா இல்லை வெளியாளான்னு தெரியல, அந்த அவங்க வந்து பணம் வேலை வாங்கித்தாங்க அண்ணன் அப்படின்னு கேட்டு ஏவி ராஜா அணுகினதாகவும், அந்த பணம் ஏவி ராஜி மூலியமாக வெங்கடாஜலத்துக்கு போனதாகவும் பல்வேறு பிரச்சனைகள் இருந்ததுனால தான் இந்த பிரச்சனை வந்து சேலத்தில் ஒரு பெரிய உட்கட்சி மோதலாக வெடிச்சிருக்கிறது. இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன வந்து கட்சியிலேருந்து நீக்கிறாருன்றது எந்த வகையில் நியாயம்? நான் கண்டிப்பாக நீதிமன்றத்தை நாடுவேன். இவர் வந்து உண்மையாகவே பொதுச் செயலாளராக இருக்கிறார் அப்படின்னா ஒரு ரெண்டு மாவட்ட எண்ணெய் நீக்கின மாதிரி ஒரு ரெண்டு மாவட்ட செயலாளரை நீக்க முடியுமா? அவரால் நீக்க திராணி தில்லு இருக்குது அவருக்கு, நீக்கிட முடியுமா? அப்படி நீக்கிட்டா அவர் அதிமுக பொதுச் செயலாளராக இருக்க முடியுமா? அவர் ரெண்டு மாவட்ட செயலாளர்களை நீக்குவதற்கு உண்டான திராணி இருக்கா அவருக்கு அப்படின்னு ஏ வி ராஜா அவர்கள் கடுமையாக வந்து எடப்பாடி பழனிசாமியை சாடி பேசுகிறாரு.
என்ன நடந்ததுன்னு அப்படி விசாரிச்சா வேலை வாங்கி தரேன், பணம் வாங்கிட்டு மோசடியில் ஈடுபட்டுட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற புகாரை கொடுத்தா என்ன வந்து கட்சியிலேருந்து நீக்கிறதா அப்படின்னு ஏவி ராஜு அவர்கள் ஒரு கொந்தளிப்பான விஷயத்தை வந்து பதிவு பண்ணுறாரு. என்ன நடக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் இந்த நேரத்தில் இப்படியெல்லாம் வந்து மாவட்டத்துக்குள்ள ஒரு உட்கட்சி பூசல் நடத்தலாமா, நடக்கலாமா? அதுவும் நம்ம மாவட்டம் சேலங்கிறது நம்மளுடைய நகரம் இது. இந்த நகரத்துக்குள்ள ஒரு பிரிவினையை நம்ம வந்து உட்கட்சி பூசலாக வந்து ஏற்படுத்தினா நாடாளுமன்ற தேர்தலை இது பிரதிபலிக்காதா அப்படிங்கிற சூழல் எடப்பாடி பழனிசாமி ஏன் இதை வந்து இந்த நேரத்தில் வந்து ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய கூட அவருக்கு தெரியலையா அப்படின்னு பல்வேறு விமர்சனங்களும் வைக்கிறாங்க. என்ன நடந்தது சேலம் மாவட்டத்தில் உட்கட்சி பூசல் நடக்கிற அளவுக்கு அங்கே என்ன நடந்தது அப்படின்னு ஆய்ந்து பார்த்தோம்னாக்கா வெங்கடாஜலம் பல்வேறு மோசடிகளை ஈடுபடுறாரு அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டை தான் பெருசாக சொல்கிறாரு ஏவி ராஜு அவர்கள். இதை வந்து நடவடிக்கை எடுக்கணும். அதை எடுக்காமல் இவர் வந்து இன்னைக்கு வந்து அம்மா வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எப்படி ஆட்சி செய்தார்களோ அந்த ஸ்டைலில் நம்மளும் நடக்கணும். அம்மா மாதிரி இவரை வந்துட முடியுமா? இவர் அம்மா எங்கே இருக்கிறாங்க, இவர் எங்கே இருக்கிறாங்க? கொடநாட்டில் ஒரு மீட்டிங் நடக்குது, அந்த இடத்துல ஓ பன்னீர்செல்வம் இருக்கிறாரு, முக்கிய அமைச்சர்களாக இருக்கிறாங்க. அந்த இடத்துல நானும் இருந்தேன். அந்த நேரத்தில் இவர் வந்து ஒரு டம்மியாக தான் இவர் இருந்தார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டம்மியாக தான் இருந்தார். நான் வந்து அம்மா கிட்ட ஒரு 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 டாக்குமெண்ட்டை கொடுக்குறேன், அந்த டாக்குமெண்ட் வந்து எடப்பாடி அண்ணன் தான் கொடுத்தாருன்னு சொல்லி கொடுக்குறேன். அந்த டாக்குமெண்ட்டை தூக்கி விசிறடிச்சார், அம்மா வந்து விசிறடிச்சாங்க. அப்படி தான் அவருக்கு மரியாதை அங்கே இருந்ததே தவிர பெருமையாக பெரும் எடப்பாடி எல்லாம் வந்து பெரிய அளவில் அம்மா கிட்டலாம் கிடையாது. இன்னைக்கு மாவட்ட அளவில் வளர்ந்து கிளை செயலாளராக இருந்து ஒன்றிய செயலாளராக இருந்து வரேன்னு சொல்கிறதெல்லாம் பொய். கிளை செயலாளராக இருந்தார் ஓகே, மாவட்ட ஒன்றிய செயலாளராக இருந்தல ரெக்கார்டெல்லாம் காட்டுங்க பார்க்கலாம், பொறுப்பில் என்ன என்ன இருந்தார் காட்டுங்க பார்க்கலான்னு பல்வேறு விஷயங்களை எடுத்து இந்த நேரத்தில் ஏவி ராஜு அவர்கள் விட்டுட்டே இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பொதுச் செயலாளராக இருக்கிறதுக்கு காரணம் என்னை போன்ற முக்கியமானவர்கள் தான் நான் அந்த டாக்குமெண்ட்டில் அங்கே சைன் பண்ணியிருக்கிறோம். எங்களையே மதிக்காமல் இன்னைக்கு மாவட்ட செயலாளர் அவருக்காக சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு அப்படின்னா இது எந்த வகையில் நியாயம்? இது வந்து நாங்கள் இப்படி விட போகிறதில்ல. என்னை நீக்கின மாதிரி ஒரு மாவட்ட செயலாளர் ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு மாவட்ட செயலாளர் நீக்கி பார்க்க நீக்கி பார்க்க சொல்லுங்கள். கண்டிப்பாக அவர் பின்விளைவுகளை சந்திப்பார். மாவட்ட செயலாளர் நீக்கிட்டாக்கா அவர் கண்டிப்பாக மா பொதுச் செயலாளர் இருப்பதற்கு தகுதியற்றவர்களாக ஆக்கி விடுவார்கள். அதனால் இந்த மாதிரியான நடவடிக்கை அவர் மேற்கொள்றது வந்து நிறுத்திக்கணும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை விடுக்கிற மாதிரி மேற்கு மாவட்ட ஒன்றிய செயலாளர் ஏ வி ராஜு அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. என்ன நடக்குது அதிமுகவில்? அதிமுகவில் உட்கட்சி பூசல் சேலத்தில் அப்படி என்னதான் நடந்ததுன்னு பார்த்தா இப்படி பல்வேறு பிரச்சனைகளை அங்கே எழுப்புறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். சேலத்தில் உட்கட்சி பூசல் என்ன மாதிரியான உட்கட்சி பூசலாக வெடிக்க போகுது இன்னும் அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.